வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு நிந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரங்குன்று வளர் குகனோடு தங்கி வரவே நமக்கு பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. கொஞ்சு தமிழ் பாமாலைக்கும் நெஞ்சமெனும் பூமாலைக்கும் கோலமயில் ஏறி வரும் வேலவன். அந்த பிஞ்சு மன வேலவனை சஞ்சலம் தீர்மூலவனை பேசுவது ஆறெழுத்து மந்திரம். வெள்ளமென பாடி வரும் வேலவனை நாடி வரும் வெற்றி மிகு மாந்தரது கூட்டமே. தினம் கள்ளமில்லா உள்ளமெல்லாம் மெல்ல மெல்ல ஓடி வர கால்நடையில் புள்ளி மயில் ஆட்டமே. சாலையிலே தூங்குவதும் காலையிலே தாங்குவதும் சண்முகனுக்கேற்றதொரு காவடி. நம் வேலையெல்லாம் விட்டு விட்டு காலை பகல் மாலையெல்லாம் வீரநடை போடுவதும் சேவடி. பள்ளயங்கள் போடுவதும் பந்தயமாய் ஓடுவதும் பாலனுக்கு போட்டதொரு பாலமே. தினம் துள்ளி வரும் வேலெடுத்து புள்ளி மயில் வாகனுக்கு தோலுரிய கால் நடக்கும் சீலமே. தாங்குவதும் தூங்குவதும் தாளெடுத்து போடுவதும் தந்தினத்தோம் போடுகின்ற தாளமே. தினம் சங்கு முகம் பாடுவதும் சிங்கமுகன் ஓடுவதும் சண்முகனுக்கேற்றதொரு மேளமே. ஆண்டியென உள்ளவனும் தூண்டிலே வந்திடுவான் ஆறுமுக சாமியினை பாடு. அவன் கண்டி கதிர் காமமுடன் அண்டியவர் உள்ளமெல்லாம் காத்திருப்பான் ஆறு படை வீடு. சாமி மலை பழனி மலை சார்ந்ததொரு தணிகை மலை சண்முக விலாசம் என கூறு. இந்த பூமியிலே உள்ளவர்கள் சாமி என போற்றி நிதம் பூசுவதும் ஆறுமுகன் நீரு. பாரிவளம் மீறி வர பக்தரெல்லாம் கூடி வர பழமுதிரும் சோலையை நீ பாடு. தினம் ஊறி வரும் பக்தியிலே ஏறி வரும் சக்தியினால் உயிர் அழகர் மலையினையே நாடு.